Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் ஹோட்டல் ஸ்டைல் வத்த குழம்பு அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதம், இட்லி, தோசை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம், கண்டிப்பாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி செவந்து வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு முறை வேகமாக கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம மசாலா தூள் சேர்க்கணும், இல்லைன்னா சட்டுன்னு கருகிடும். அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சேர்த்த மசாலா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நமக்கு குழம்பு நல்லா கொதித்து தடித்து வரணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் சேர்க்கும்போது குழம்போட புளிப்பு காரம் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே குழம்பு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த குழம்பு ஆறுனதுக்கு அப்புறமும் இன்னும் தடிக்கும் அப்படின்றதுனால இந்த சமயத்தில் நாம் ஒரு சின்ன பேனை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்து இந்த பூண்டு நல்லா வதங்கி செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு செவந்து வந்த உடனே அடுத்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த மணத்தக்காளி வத்தல் லேசாக பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கங்க. குழம்புல சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், மணத்தக்காளி வத்தல் குழம்பு நாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட சாதம், இட்லி, தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.